எங்க ஆட்டோ வருமாங்க?
ஏய், ஆட்டோலாம் வரதுக்கு தான். நீ எங்க போற சொல்லு.
வண்டலூர் போயிட்டு வந்தேங்க. தாம்பரம் போகணும், வந்து விட்றீங்களா?
சரி ஏறு, ஆறுநூறு ரூபா கொடு.
எங்க ஆறுநூறுவானா இல்லைங்க.
சரி ஓரமா போ.
என்னங்க இப்படி ரோட்டில் விட்டுட்டு போறீங்களே? ஒரு முந்நூறுரூவா தரேன், என்னை ஏற்றிட்டு போய் அங்கே இறக்கி விடுங்களேன்.
ஏய், இங்க பாரு, இடி மின்னல்லாம் அடிக்குது. இங்க இருந்து நீ என்ன ஆக போறன்னு எனக்கு தெரியல. முந்நூறு ரூபாய்க்கு யோசிக்கிறியா? இங்க பாருமா, மழை டைம்ல எல்லாம் ஆட்டோ வராது. உனக்கு வர்றதே பெருசு. ஆறுநூறு ரூபா கொடு, இல்லைன்னா மேல நூறு ரூபா போட்டுக்கிட்டு, இல்லைன்னா ஆட்டோ வராது. வழியை விட்டுமா.
ஏங்க எங்க விட்டுட்டு போயிடாதீங்க, இடினா எனக்கு ரொம்ப பயங்க. எழுநூறுவா தரேங்க, நீ ஏற்றிட்டு போங்களேன்.
அப்படி போடு, வந்து ஏறு. ஏய் அம்மா, தொண்ணூறு கிலோ இருப்பா போல. ஏய் அப்பா குண்டம்மா, வண்டி இழுக்க மாட்டேங்குது.
ஏங்க இதை இப்படி நிறுத்துங்களேன், மழை நின்று போச்சு.
ஏய் கம்முனு உட்காரு கிழவி, பெருங்களத்தூர் ரோடு தான் வந்திருக்கு, இன்னும் தாம்பரம் வரல.
ஏங்க அதுக்கு சொல்லலைங்க, மழை நின்று போச்சு, நடந்து போகிறேன். நம்ம பேசினபடி எழுநூறுவாயில ஒரு முந்நூறுரூவா தரேன், மீதி நான் நடந்து போய்க்கிறேன், இறக்கி விடுங்க.
ஏய் நீ ரொம்ப என்ன அறிவாளியாடி கிழவி. நீ பாதியில இறங்கினாலும் சரி, பாடையில போனாலும் சரி, பேசின பட்டி ஏழுநூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு இறங்குடி.
சரிங்க சரிங்க, நீங்கள் வீட்டிலேயே இறக்கி விடுங்க. தாம்பரம் வரைக்கும் நான் உட்காந்துருக்கேன், கம்முன்னு வரேன்.
ஏய் இறங்குடி கிழவி.
ஏ நான் ஏங்க இறங்கணும்? நான் எழுநூறுவா தரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏங்க நான் இறங்கணும்?
ஏய் கிழவி, நீ தானே பாதியில இறங்குறேன்னு வாக்கு கொடுத்த, இறங்குடி. ஏய் இதுக்கு மேல ஆட்டோலாம் போக்காத, இறங்கு. ஏய் வரட்டா, பாய்.
என்ன இப்படி ஏமாத்துறாங்க? ஆ எழுநூறுவா கொடுத்தேன், பாதி தூரம் கூட போய் இறக்கி விடலையே என்னைய. வீட்டுக்கு போனால் வேற அந்த ஆள்கிட்ட சொன்னா நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. ஏங்க ஐயோ.
ஏய் ராக்கம்மா,
ம் என்னங்க சொல்லுங்க.
என்னடா என்னைக்கும் இல்லாம உன் பொண்டாட்டி மூஞ்சி தொங்கி போய் வாடி கிடக்கு. எவனும் அடிச்சு புட்டானா ரோட்ல? எப்பா இவ பேசுற வாய்க்கு எவனாவது நல்லா வாங்கி விட்டுருக்கான். ஏய் என்னடி அமைதியா வர, ஒன்னும் சரியில்லையே.
ஐயோ ரெண்டு பேரும் என்கொயரி பண்ணுறானுங்க கிழட்டு மூதேவிகளா. இவன் முன்னாடி சொன்னோம்னா நம்ம டங்கு வர அத்து விட்ருவான்.
என்னம்மா ஏதும் பிரச்சனையா சொல்ல?
பிரச்சனை என்னன்னு சொல்லாம மட்டும் அந்த கிழவன் எந்திரிச்சு வந்து கேட்டுருவான் கிழட்டு மூதேவி.
ஏய் அப்பா கேக்குறாருல சொல்லுடி.
இல்லை ஒன்றும் இல்லைங்களே, என்னங்க சொல்லுங்க என்ன? ஒன்றும் இல்லை, வெளியே போயிட்டு வந்தேன், மழை வந்துச்சுங்க, ஓடி வந்தனா தான் மூச்சு வாங்குது, வேற ஒன்றும் இல்லை.